Welcome to S R V gardening and vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் பூச்செடி காய் செடியிலலாம் என்னென்ன பூ என்னென்ன காய் வச்சுருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மஞ்சள் செம்மந்தி சாமந்தி, ட்ரம்பட் ஃப்ளார், ஒயிட் சங்குப்பூ, டேபிள் ரோஸ் எல்லாம் பூத்துருக்கு இப்போ தான். கோழிக்கொண்டை பூ, செம்பருத்தி, முல்லைப்பூ, ரணக்களி செடியில் கூட பூ வச்சிருக்கு பாருங்க. பாவக்காய், தக்காளி, கத்திரிக்காய் கத்திரிக்காய் செடியில் எவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்க. தக்காளி செடி, தக்காளி செடியில் பூ பிடிச்சிருக்கு. அவரைக்காய், மணத்தக்காளியில் எவ்வளோ பழம் பழுத்துருக்கு பாருங்க. பாவக்காய், பாவக்காயில் காய் பாருங்க எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்ட்டு. செடி ஃபுல்லாக காய் தான். மாடி தோட்டத்தில் பாவக்காய், கத்திரிக்காய், தக்காளி, மணத்தக்காளி எவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் பாருங்க. அது ரெண்டு ரெண்டே செடி தான், இதில் எவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் நம்ம நமக்கு என்ன பொருள் இருக்கோ, க்ரோ பேக்கோ பிளாஸ்டிக் க கண்டெய்னரோ எது நம்மளுக்கு கிடைச்சிருக்கோ வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சே நம்ம மாடி தோட்டம் அமைச்சு காய்கறி பூச்செடிலாம் அமைச்சு பயனடையலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே நம்ம மாடி தோட்டத்தை ஒரு வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. Happy gardening friends.